ஒருவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று எம்ஜிஆர் ஒரு பாடலில் பாடியிருப்பார். இது வந்து அவங்க குணநலத்தை பொறுத்து மட்டும் இல்லைங்க. ஒரு விஷயம் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை நோக்கி மட்டுமே அதை செயல்படக்கூடாது. அதை சார்ந்த பல கருத்துக்களையும் நம்ம உள்வாங்கி தான் அதை பண்ணணும். ஏன் நான் இப்போ உங்களுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஆமாங்க, Maharashtra மாநிலம் கோலாப்பூரில் வந்து ஒரு குழந்தையோட ஏற்பட்ட ஒரு விபரீதத்தை பற்றி தான் பேச வரேன். இது உலகெங்கும் வாழும் தாய்மார்களுக்கு சமர்ப்பணம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது Palaya Route Puthu Trend உங்கள் சேனல். குழந்தைகள் வளரும்போது பொம்மைகள், ஊசி, சாக் பீஸ், வீட்டில் அவங்க அப்பா பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து மிச்சர் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த மிச்சர் பாக்கெட்டில் இருக்கும் பின்னு, அப்புறம் வந்து இந்த டிவி ரிமோட்டு, அப்புறம் ரிமோட்டில் உள்ள பேட்ரி, இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைகள் வளரும்போது பிறந்து அந்த ஒரு 2.5 வயசு 3 வயசு தவழ்வாங்க, அவங்க நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்த தரையிலேயே அவங்க தவழ்வாங்க. அப்படி வந்து நம்ம அந்த தரையில் அந்த தாய்மார்கள் விடும்போது அந்த மாதிரியான பொருட்கள் அங்கே இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் உங்களுக்கு மட்டும் முக்கியம் இல்லை, இந்த உலகத்துக்கு, இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டோட சரித்திரத்தை எழுத போகிறாங்க அவங்க. ஏன்னா ஏன் நான் இவ்வளோ தூரம் இதை பேசுகிறேன்னா, உண்மை சம்பவத்தை தழுவியது. கடந்த வாரம் வந்து நெஞ்சை பதற வைத்த அனைத்து நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டிங்கன்னா எல்லா அம்மாக்களும் எல்லா தாய்மார்களும் தன்னோட நெஞ்சை வந்து கனத்த இதயமாக தான் மாற்றுவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நெஞ்சை உலுக்கிய ஒரு சம்பவம் Maharashtra மாநிலம் கோலாப்பூரில் வந்து ராகுல், 2.5 வயசு ராகுல், அவருக்கு இப்போ பேரை மாற்றிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்ததுனால அவர் பேரை மாற்றினாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. 3.5 வயசு பையன், அவங்க இது மாதிரி விளையாடும் போது அந்த டிவி ரிமோட்டு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு LED பல்பு இருக்கும்ல, அந்த டிவி ரிமோட்டு டிவி போட போனோம்னா அந்த LED bulb இருக்கும்ல, அது அவரோட நுரையீரலில் வந்து சிக்கிருக்கு. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதமாக அவர் வயிற்று வலியால் சிரமப்பட்டிருக்காரு, மூச்சு விட சிரமப்பட்டிருக்காரு. பல ஆன்டிபயோட்டிக்களை கொடுத்து அவரை சரி செய்யறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அவங்க பேரண்ட்ஸு. அங்கே உள்ள லோக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. கிராம வசதி அந்த அளவுக்கு கிடையாது. இருந்தாலும் நிறைய ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு பல டாக்டர்ஸ்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஒரு சிடி ஸ்கேன் எடுத்திருக்காங்க. அந்த சிடி ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ஒரு உலோகத்தகடு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த ஹாஸ்பிட்டல்னா மும்பை ஜாஸ்லோக் ஹாஸ்பிட்டலில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அங்கே இது வந்து இதை நான் சொல்ல வரேன், பின்னாடி சொல்ல வரேன். இந்த ஜாஸ்லோக் ஹாஸ்பிட்டலு அந்த டாக்டருடைய அந்த ஒரு திறமையை பற்றி நான் சொல்ல வரேன். ஏன்னா இதன் அடிப்படையில் தான் அந்த டாக்டர்ஸ்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை பற்றி நான் சொல்ல வரேன். இப்போ என்னென்னா, அந்த உலோகத்தகடு கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் இனிமேல் 10 நிமிஷம் ஒரு நாள் தாமதிச்சா கூட குழந்தையோட உயிருக்கு ஆபத்தாக நேரிடும்னு சொல்லிட்டு அந்த தாய்மாரெலாம் கதறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப துடிக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மும்பையில் உள்ள ஜாஸ்லோக் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த சிடி ஸ்கேன் எடுத்து அந்த உலோகத்தகடை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு டாக்டர் உடனடியாக இதை ரிமூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ரிமூவ் பண்ணும்போது அந்த உலோகத்தகடு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பின்னர் பிராங்க்ஸ்கோப்பின்னு ஒரு சொல்லிட்டு மருத்துவத்துறையில் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க. அந்த ஸ்கோப்பி மூலயமா வந்து குழந்தையோட வயிற்றில் இருக்க அந்த உலோக தகடு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியில் உள்ள அந்த டிவி ரிமோட் இதில் உள்ள முன்னாடி அந்த லைட் இருக்கும்ல, அந்த ஒரு சின்ன LED bulb, அது வந்து அந்த குழந்தையோட நுரையீரலை சிக்கியிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதிர்ச்சி அடைகிறாங்க, கோபம் அடைகிறாங்க. இது எப்படி குழந்தையோட வயிற்றுக்குள்ளே போணுச்சு அப்படிங்கிறது பல கேள்விகள் எழும்புது. அந்த பெற்றோர்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. குழந்தை மூச்சு விட முடியாமல் மூச்சு விட முடியாமல் இன்றைக்கும் நாளைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்புறம் பல நிபுணர்களோட அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் விமேஷ்குமார் மேற்கொண்டு பல ட்ரீட்மெண்ட்களை கையாண்டு நிறைய இது தோல்வி அடைஞ்சு மறுபடியும் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றி ஆகணும், இது குழந்தை வந்து எப்படியாச்சும் அந்த குழந்தைய பிழைக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு உருவாகிறாரு டாக்டர் விமேஷ்குமார். அவர் ஆனால் பாராட்டுக்குரியவர் அவர். ஏன்னா அவர் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இந்த குழந்தையை காப்பாற்றுறாரு. மினி தெரா கோட்டாமி என்ற ஒரு சிகிச்சையின் மூலியமாக அந்த பிஞ்சோட நெஞ்சை அறுத்து அந்த நுரையீரலில் உள்ள அந்த LED பல்பை ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணி அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த பிஞ்சோட நெஞ்சை அறுக்கும் போது நம்ம நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க. நான் சொல்கிறேன் அதுதான், நான் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் நான் மறுபடியும் சொல்கிறது அதுதான். குழந்தை வளர்ப்பு மிகவும் மிகவும் முக்கியம். நான் ஸ்டார்டிங்லேயே இந்த ஒரு எம்ஜிஆர் பாட்டை பாடி சொன்னேன். அது ஒரு சிரிப்புக்காக ஒரு விளையாட்டுக்காக கிடையாது. அது குணநலத்தை மட்டும் பொறுத்து கிடையாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தும் அமையுது. ஒரு குழந்தைக்கு உணவு கொடுக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக கொடுக்குறோமோ அந்த மாதிரி குழந்தையோடைய வாழ்வாதாரம் நமக்கு முக்கியம். குழந்தையோட வளர்ப்பு, ஒரு குழந்தைய நீங்கள் வெளியில் விடுறீங்க, இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகணும், கிளம்பணும், இல்லை நான் அங்கே அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பேசுகிறேன், இல்லை டிவியில் வந்து நான் நாடகம் பார்க்குறேன், சீரியல் பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா அந்த குழந்தைங்களை விட்டுருவீங்க. நீங்கள் சீரியல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தைங்களை விட்டுருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் விடக்கூடாது. குழந்தைகள் அவங்களுக்குன்னு ஒரு சுய நினைவு, அதாவது நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், இதுதான் எங்கள் அம்மா, இதுதான் எங்கள் அப்பா, இதுதான் என் அண்ணன், என் தம்பி அப்படிங்கிற ஒரு நாலேஜ் அவங்களுக்குள்ள ஒரு கிரியேட் ஆகி அவங்க தெளிவு நிலைமைக்கு வர வரையும் அது ஒரு 5-6 வயசு வரையும் ஆகணும். இதுதான் அந்த பேச்சு வந்து நீ தான் எனக்கு அம்மா, நீ தான் எனக்கு அப்பா, இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வரும்போது அவங்க வந்து அது வரையும் இந்த குழந்தையோட பராமரிப்பிலையும் ஆரோக்கியத்திலையும் அவங்க கவனம் செலுத்தணும். அதை நான் வந்து எல்லா தாய்மார்களுக்கும் இது ஒரு கோரிக்கையாக வச்சு இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறேன். எனக்கு இது சொல்லும் போது நான் ஒவ்வொன்றுமே வந்து இப்போ நான் கடந்த சில வாரங்களாக உயிர் சம்மந்தப்பட்டதாக பேசுகிறேன். ஆனால் எனக்கு அது பேசும்போது என் நெஞ்சு வலிக்குது, என்னால் தாங்க முடியல. இருப்பினும் இதெல்லாம் இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ், ஒரு உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்.
நான் ஆக்சுவலாக பேச வந்தது யூடியூப்பில் பேசிட்டு உங்கள்கிட்டலாம் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது உங்களை உண்மையே உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறதுக்கு வந்தேன். ஆனால் நாங்கள் ஆரம்பித்த நேரமோ என்னவோ தெரில, அந்த விஜய் தேர்தல் பரப்புரை பிரச்சாரம் பயணம்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் அங்கே 41 பலி எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஒரு குழந்தை இதெல்லாம் கேள்விப்படும் போது என் நெஞ்செல்லாம் ரொம்ப ரணமாக மாறுது. பேசுகிறதுக்கே வார்த்தைகள் இல்லாமல் துடிக்கிறேன் நான். அனைத்து தாய்மார்களுக்கும் இதை ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக சமர்ப்பித்து இந்த மாதிரி ஒரு தவறுகள் இனிமேல் வந்து குழந்தைகளோட வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நான் உங்களை விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ நான் உங்களுக்கு போடுறதுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு தரணும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Palaya Route Puthu Trend. இது உங்களுக்கான சேனல். உண்மையை உடனுக்கு உடனாக மற்ற சேனல் நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. உண்மையை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம், வேறு எதுவுமே பேச மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் பேசுவோம். எங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு ஆதரவு அளித்து எங்களை உற்சாகப்படுத்துங்க. மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கிற வரையும் நான் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route Puthu Trend.